வணக்கம் மக்களே. நம்ம வந்து இப்போ India versus South Africa match பார்த்துட்டு இருக்கோம் கிரிக்பஸ்ல. ஸோ வந்து மேட்ச் வந்து அஹ், ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு இன்னைக்கு மதியானம். இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபதாவது கரெக்டாக. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் மேட்ச் வந்து முடிகிற ஸ்டேஜ் தான். ஸோ இது வரைக்கும் மேட்ச் என்ன ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மேட்ச் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியாவில் வந்து ஆடுறாங்க. எங்கே வந்து ஆடுறாங்க அப்படின்னா ராஞ்சியில் ஆடுறாங்க. அதாவது நம்ம தலை தோனி பிறந்த ஊர், ஓகேங்களா? அங்கே ஆடுறாங்க. ஆனால் தலை தோனி இல்லை. ஸோ இதுவே நம்மளுக்கு ஒரு சோகமான விஷயம் தான். சரி, இருந்தாலும் மற்ற டீம் மெம்பர்ஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்கோர் கார்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா தான் பேட்டிங்கு. அதாவது வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனர் ஆடி இருக்கா போல. ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பதினாறு பால்ல பதினெட்டுங்க. ஐயோ, ராஜஸ்தான் ராயல்ஸாக இவரை வந்து ஓப்பனிங் ஆட விடுவாங்க. எப்படி இவர் எப்படி மெயின்டைன் பண்ண முடியுமா தெரியலையே. ஒன் டே மேட்ச்ல இந்த அளவுக்கு இருக்கு. நல்லா தான் இருப்பார் இப்போ பர்ஃபார்மரு. ஆனா இப்போ என்ன தெரியலையே, சொதப்பிட்டு இருக்கிறாரு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் பரவாயில்ல, ஐம்பத்தி ஒரு பால் ஐம்பத்தி ரெண்டு, பரவாயில்ல, மனுஷன் ஏதோ காப்பாத்திக்கிறாப்புல. கோலி வாவ் செஞ்சுரி, நூத்தி இருபது பால்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரன்னு, வெறித்தனங்க. எனக்கு தெரிஞ்சு கோலி வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்முக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய நல்ல விஷயம் அது. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை அப்படியே ஃபார்மை மெயின்டைன் பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் என்னங்க பதினாலு பால் எட்டா. ஐயோ, சிஎஸ்கேல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப சோகமான செய்தி. ஏன்னா வந்து அவர் வந்து சிஎஸ்கே கேப்டன் வேற. அவரு ரொம்ப கஷ்டம். பேசாம சஞ்சு சாம்சனை மாத்தி விட்டுலாம் நினைக்கிறேன் கேப்டனா, இவர் ஆனா நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வேஸ்ட்டு, பத்தொன்பது பாலு பதிமூணு, ஆனால் தேவையே இல்லை, எதுக்கு போடுறாங்க தெரியல டீம்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரவாயில்லப்பா, கடைசி டைம்ல கே எல் ராகுல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிறாப்புல கேப்டனு, ஐம்பத்தாறு பால் அறுபது. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு பெருசாக இல்லைனாலும் அந்த கடைசி டைம்ல ஒரு குரூஷியலான ரன்ஸாக இருந்திருக்கும் கண்டிப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஓகே. ஆனால் நல்ல வேலை. சோகமான விஷயம் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு, இருபது பால் முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காரு. பட் ஜடேஜா மாற்றி விட்டானுங்க. கடைசி டைம்ல சப்போர்ட் பண்ணா இப்போ சிஎஸ்கே ஆள் இல்லை. ராஜஸ்தானுக்கு அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே வேஸ்ட்டுங்க. ராணா, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் யாரும் பெருசாக மொத்தமாகவே மூணு ரன் தான் வந்து எல்லா ஐட்டம் தான், ஓகேங்களா. பவுலிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா எல்லாரும் ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்துக்கிறானுங்க. மார்க்கோ ஜான்சனு, ஆண்ட்ரே பர்கரு, பர்கரு நல்லா சாப்பிடுவாங்க போல இது, கார்பின் போஷு, அப்புறம் வந்து ஓட்னைல் பாட்மேன். என்னங்க பேர் இந்த பிளேயர்ஸ்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க சவுத் ஆப்பிரிக்கால இது வரைக்கும். சுப்ராயன் அவன் வந்து விக்கெட் எடுக்கல. சரி ஓகே, இதுதான் வந்து இந்தியாவோட பேட்டிங் நிலைமை. இப்போ அப்படியே வந்து சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஏடன் மெக்ரம் கேப்டனு ஓப்பனிங்கே சொதப்பிட்டாப்புல. பதினஞ்சு பால் ஏழு ரன்ல போட்டுக்கினாப்புல. அர்ஷதீப் சிங் பவுலிங்ல கே எல் ராகுல் கேட்ச், கீப் கீப்பர் கேட்ச்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது ஐயோ, ரெண்டு டக்குங்க. இங்கதான் மேட்ச் மிஸ் ஆயிருக்குது. ரெண்டு டக்கு எவனா விடுவானா ஓடிஐல போயிட்டு? அதுவும் ஓப்பனிங் சரியா வரல. ரயன் ரெக்கல்டன் ஜீரோ, ஒரே பால் அவுட்டு. ஹர்ஷித் ராணா போல்டு எடுத்துக்கிறாப்புல. அதே ஹர்ஷித் ராணா குயின்டன் டிகாக்கு டக் அவுட், ரெண்டு பால்ல கேட்ச் ராகுல் கீப்பர் கேட்ச் மாட்டிக்கிறாப்புல. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கும். இல்லைன்னா வந்து இந்தியா இப்போ வந்து ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கும். பட் இந்த ரெண்டு விக்கெட் தொடர் விக்கெட்ஸ்னால வந்து இந்தியா ஒரு நல்ல நிலைமையில இப்போதைக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேத்யூ பிரெட்ஸ்கே அவர் வந்து எண்பது பால் எழுபத்தி ரெண்டு ரன் வச்சு கொஞ்சம் ஏதோ டீமுக்கு கொஞ்சம் அவரால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரெவிஸ்ங்க, டிவால்டு பிரெவிஸ் இருபத்தெட்டு இருபத்தெட்டு பால்ல முப்பத்தேழு ரன்னு. சிஎஸ்கே ம் நல்ல ஒரு பிளேயரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது பால்ல எழுபது ரன்னு மார்க்கோ ஜான்சன். மார்க்கோ ஜான்சன் ஓ நல்லா ஆடிறா போல, நல்ல சப்போர்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்பின் போஷ் முப்பத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தி நாலு. அடுத்தது வந்து பிரணாலன் சுப்ராயன் பதினாறு பால்ல பதினேழு. ஓ இவர் அவுட்டுங்க, சாரி சுப்ராயன் அவுட்டு. இப்போ வந்து பர்கர் ஆடினுக்கிறாரு பதினாறு பால்ல பதினொன்னு. ஸோ இப்போ இப்போ இப்படிதான் மேட்ச் போயிட்டு இருக்கு. விக்கெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா போலிங் இந்தியா சைட்லேருந்து போலிங் வந்து ஹர்ஷித் ராணா நல்லாவே போட்டிருக்காருங்க. எக்கானமி சிக்ஸ் தான் வந்திருக்கு, மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. Kuldeep Yadav great, six point eighty எக்கானமியில் நாலு விக்கெட் எடுத்திருக்காரு, பத்து ஓவர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய நல்ல விஷயம். குல்தீப் யாதவ் வந்து செம்ம டச்சில் ஃபார்ம்ல இருக்காரு போல. ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி ஜடேஜா வந்து எந்த விக்கெட்டும் எடுக்கல. எக்கானமியும் செவன் பாயிண்ட் தேர்ட்டிக்கு போயிடுச்சு. So Rajasthan Royals note this point your honour. ஓகேங்களா? இப்போ லைவ் வருவோம். இப்போ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கோர் மட்டும் தான் பார்க்கணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போகுது மேட்ச் அப்படின்ட்டு. ஐயோ சவுத் ஆஃப்ரிக்கா முந்நூறு வந்துட்டாங்க. South Africa score is three hundred. ஆனால் எட்டு விக்கெட்டு, இன்னும் ரெண்டு விக்கெட் தான் இருக்கு. அதை எப்படி எடுப்பாங்கன்றதான் இப்போ வந்து பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போஷ் அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்காரு. நாற்பத்தி நாலு ஸ்டாரு, ஃபிஃப்டி வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வயர்ட் ரன் ரேட் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் செவன் தான். ஸோ வந்து அண்டர் நைன் தான். பொறுமையாக இருந்தாலும் அடிக்கலாம், பட் அவங்க அடிப்பாங்களான்னு தெரில. அவர் நினச்சாதான் முடியும் போல. பர்கர் அவர் கம்பெனி கொடுக்கணும். அப்போ எப்படி போகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து முந்நூற்றி எட்டுங்க. முந்நூற்றி எட்டுக்கு எட்டு விக்கெட்டு அப்படியே தான் இருக்குது. எட்டு விக்கெட்டு இன்னும் யாரும் விக்கெட் ஊற மாதிரி தெரில. இந்த பாஷ் வேற நல்லா ஸ்டாண்ட் ஆகினுக்கிறாரு. பர்கரும் ஏதோ சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ இந்தியன் பவுலர்ஸ் வந்து இவங்களோட விக்கெட்ஸை முறியடிப்பாங்களா, இவங்களோட பிளானை முறியடிப்பாங்களா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டு விக்கெட் தாங்க எடுத்துடலாங்க ஈஸியா. ரொம்ப கஷ்டப்படுறாங்க பவுலர். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிரசித் கிருஷ்ணா தான் போட்டுக்கிறாப்புல. அவர் அங்கே இது வரைக்கும் விக்கெட் எடுக்கல. அவர் அங்கே எடுக்க போறாரு. அது யாருன்னா நல்ல பவுலர் எத்தனாங்கப்பா.
மூணு பாலு மூணு பால் போட்டுக்கிறாரு. ரெண்டு ரன் போயிடுச்சே. ஆனால் ஓகே தான். ஆனால் ரெக்வயர்ட் ரன் ரேட் வந்து ஏறினே இருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் பாயிண்ட் லெவனில் இருக்கு. கண்டிப்பாக இது வந்து கம்மியாகணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியன் ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட்டு. பட் வந்து அது வந்து நம்ம கையில் இல்லை, அவங்க பவுலர்ஸ் கையில் தான் இருக்குது. இந்தியன் பவுலர்ஸ் கையில் தான் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டர்ஸ் கையிலையும் இருக்குது. ஏன்னா அவங்க அவுட் ஆனதானே, அவங்களே கூட அவுட் ஆகலாம்ல, ரன் அவுட் அந்த மாதிரி ஆயிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பது ரன் வேணுங்க. இருபத்தாறு பால்ல நாற்பது ரன் வேணும். ஸோ எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க தெரில. கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு டெஸ்ட்டில் வந்து தோத்தா ரொம்பவே வருத்தமாக இருக்கும் இந்தியன் ஃபேன்ஸுக்கு. ஸோ ஸ்கோர் நல்ல ஸ்கோரு, அதை வந்து டிஃபெண்ட் பண்ணணும். பண்ணலன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேட்சஸில் வந்து இந்தியன் பேட்ஸ்மேனுக்கும் பவுலர்ஸுக்கும் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியாயிடும். ஏன்னா இவ்வளோ அடிச்சே வந்து நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ இதெல்லாம் அந்த அளவுக்கு விடக்கூடாதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஜெயிச்சே ஆகணும். பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏ விக்கெட் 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 விக்கெட்டுங்க. ஆனா யாரு அப்படின்னா போஸ் இல்ல, நம்ம பர்கர். பர்கர் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவ் ரோல்ல தான் ஆடி இருந்தாரு. பட் அந்த அளவுக்கு எதுவும் பர்ஃபார்ம் பண்ணல பேட்டிங்ல. ஆனா போஸ் இன்னும் ஃபீல்டில் தான் இருக்காரு. ஸோ அவரு நினைச்சாவது பயமா இருக்குது. ஆனா பரவாயில்ல, நைன் விக்கெட் ஆயிடுச்சு, இன்னும் ஒண்ணு தானே, தட்டி தூக்கிடலாம். அவ்வளோ, இதுக்கப்புறம் இந்தியா தான் வின்னு, கவலைப்பட வேணாம், ஈஸியாக ஜெயிச்சிடும். சவுத் ஆப்பிரிக்கா வந்து போஸ் வச்சுலாம் வந்து ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்தியன் பவுலர்ஸ் டெத் டைம்ல வந்து ரொம்பவே நல்லா போடுவாங்க. ஓகே, பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கோர் கரெக்டாக முந்நூற்றி பன்னெண்டுக்கு ஒம்பது wicket, forty six point one over. யார் உள்ள வந்திருக்காரு புது பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை. ஏன்னா அவர் மட்டும் தான் வரணும், ஒட்னேல் பாட்மான். ஸோ அவரை தூக்கிட்டா இந்தியா வின்னு. கொஞ்சம் சீக்கிரம் தூக்குங்கடா டேய், என்னால முடியலடா. ஏன்னா அதாவது ஓப்பனிங்ல அவ்வளோ சீக்கிரமா மூணு விக்கெட் எடுத்துட்டு நடுவில் வந்தவங்க அப்புறம் லாஸ்ட்லாம் இவ்வளவு தூரம் வச்சிருக்காங்கன்றதே வந்து இந்தியாவுக்கு ஒரு சோகம் தான். இதெல்லாம் வந்து சீக்கிரமா முடிச்சிடணும் அந்த மேட்சை. பட் இவ்வளவு தூரம் இவ்வளவு நேரம் எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம காத்துன கூடாது, இமீடியட்டா அடிச்சு தூக்குங்கடா. பவுலர்ஸ் யார் கையில இருக்கு, யார் போட போறா பாத்தீங்கன்னா நம்ம ஹர்ஷதீப் சிங் தாங்க போட்டுக்கிறாரு. பார்ப்போம் என்ன பண்றாரு அப்படின்ட்டு. ஆஹா, ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பாட்மேன் புதுசா வந்த பேட்ஸ்மேனு, அதாவது லாஸ்ட் மேனு வந்து நல்ல பாலை சாப்பிட்டு வர்றாருங்க. நாலு பாலுக்கு ரன்னே எடுக்கல. ஸோ இது வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மிகப்பெரிய பின்னடைவுங்க, இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா அங்க ரன் ரேட்டு ரெக்வயர்ட் ரேட்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா வந்து முட்டி மோதி போஸ் மட்டும்தான் வந்து அடிக்கணும். அவர் என்ன அடிப்பாரான்னு தெரியல, கஷ்டம்தான். அந்த அளவுக்கு நம்ம பவுலர்ஸ் விட மாட்டாங்க, அந்த அளவுக்குலாம் இல்ச்சாவே கிடையாது இந்தியன் பவுலர்ஸ். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்ட்டு. ஐயோ ஃபோருங்க, ஃபோர் வச்சுக்கிறாருங்க. ஹர்ஷித் ராணா பால்ல வந்து ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் டூ அந்த பால்ல வந்து கரெக்டா ஃபோர் வச்சிருக்கா போல.
ஸோ இது வந்து இந்தியாவுக்கு ஒரு சோகமான விஷயம் தான், பட் சின்ன சோகமான விஷயம். ஏன்னா வந்து run rate twelve point seven ஃபைவ்ல தான் இருக்கு. இன்னும் கூட டஃப் ஆனாலே போதும். ஏன்னா விக்கெட்டு ஒன்னே ஒன்று தான் இருக்கு. ஸோ அதை வந்து ஈஸியாகவே எடுக்கலாம். பார்க்கலாம் ஹர்ஷித் ராணா முடிக்கிறாரா இல்லை வேற யாருன்னா வந்து முடிக்கிறாங்களா அப்படின்னு. ஃபோர்லாம் விடாதீங்க, கொஞ்சம் பக்குன்னு இருக்கு. ஏன்னா வந்து இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னா, பாஸ் ஃபிஃப்டியை தொட்டாருங்க. தப்புன தப்புன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்த பால் போட போறாங்க. ஓ பரவாயில்ல, நோ ரன். இது வரைக்கும் ரன் வரல மூணாவது பால்ல. ஸோ இது இந்த மாதிரி எடுத்தாலே போதுங்க. லாஸ்ட் ஓவரு டுவெண்ட்டி ரன்ஸ் இருந்தா கூட ஈஸியாக வந்து இந்தியா டஃப் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஓகே. ஏன்னா ரன் ரேட் ரெக்கவரி ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெட்டர்னு தான் நான் ஃபீல் பண்றேன். இது அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா விக்கெட் ஒன்று தானே இருக்கு. விக்கெட் நிறைய இருந்தா கூட கொஞ்சம் பயம் இருக்கும். விக்கெட் ஒன்று இருக்கிறதுனால ஓகேன்ற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம் எப்படின்னு. டே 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 டேய் இப்போதான் ஃபோர் விடாதீங்கன்னா நான் அது ஒரு சிக்ஸ் விட்டானுங்க. போஸ் சிக்ஸ் அடிச்டாருங்க. சிக்ஸ் அடிச்சிட்டாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா ராணா பால்ல சிக்ஸ் போயிருது. இப்போ வந்து ரன் ரேட் பாத்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸுக்கு கம்மி ஆயிடுச்சு. பட் இதோட பெட்டர் தான். பட் வந்து கம்மி பண்ணுமே. ஆஹா, இவனுங்க இந்தியா வேலைக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ வந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரு ஃபர்ஸ்ட் பால் டபுள் போஸ் வச்சிருக்காரு, செகண்ட் பால் சிக்ஸு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஓவராலாவே பத்தொன்பது ரன் தான் வேணும். ஆனா பத்து பால் இருக்கு. ஸோ ரெக்கவர்ட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபோர்ல தான் இருக்கு. ஸோ இது இந்த மாதிரியே போச்சுங்கன்னா ஈஸியாக வந்து போஸ் முடிச்சிருவாரு. அதை நம்ம விடக்கூடாது. ஏன்னா பவுலர் அந்த மாதிரி போட்டுக்கிறாரு. அர்ஷதீப் சிங் தான் போட்டுக்கிறாரு. என்னத்தான் போடுறாரு, ஒரு விக்கெட் தான் இருக்குது. சிக்ஸ் சிக்ஸா விட்டுக்கிறாரு. இப்படி போச்சுன்னா எப்படிங்க இந்தியா ஜெயிக்கும்? பார்க்கலாம் இருங்க என்ன நடக்குதுன்னு. ஒரு சின்ன நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty eight point three and forty eight point four இது ரெண்டுமே வந்து நோ ரன்னு டாட் பால் மாதிரி போயிருக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு டாட் பாலும் தங்கத்தின் விலைக்கு ஈடானதுன்ற மாதிரி தான் இப்போதைக்கு நிலைமை. அதோட ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு மூணு டாட் பால், இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆனால் லாஸ்ட் பால் சிங்கிள் எடுத்துட்டாங்க. அதனால வந்து அஃப்கோர்ஸ் லாஸ்ட் ஓவர் வந்து போஸ் ஆட போறாரு. ஸோ பார்ப்போம், பதினெட்டு ரன்ல சுருக்கிட்டாங்க அப்படின்னா கடைசி ஓவரை இந்தியா தாங்க வின்னு. பார்ப்போம். ஏ India won by seventeen runs. Yes, அதாவது வந்து பிரசித் கிருஷ்ணா தான் லாஸ்ட் ஓவர் போட்டிருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிச்சது பார்த்தீங்கன்னா நம்மளோட half century man Rohit Sharma. So India வந்து செவன்டீன் ரன்ஸ்ல வந்து தாராளமாக வெற்றி பெற்றிருக்கு. ஸோ ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் டூல வந்து மேட்ச் முடிஞ்சிருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் கதம் கதம். ஸோ இது வந்து இந்தியன் ஃபேன்ஸுக்கு இன்னைக்கு நைட் வந்து ரொம்பவே செலிப்ரேஷன், ரொம்ப ஜாலியாக தூங்குவாங்க நம்புறேன். ஸோ இதோட நானும் கிளம்புறேன். ஸோ உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராண்டி ரஞ்சித்ங்க. வரேன், thank you.